சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு நீ பொண்ணு மேஜராக அதுதான் வந்துட்டு சொன்னாங்க. பொண்ணுங்களுக்கெல்லாம் என்ன அரசியலை பெருசாக இருக்கும், சின்ன பொண்ணுங்களுக்கு என்ன அரசியல் இருக்க போகுது, படிச்சியா வேலைக்கு போனியா அந்த மாதிரி இரு அப்படின்னு சொல்லி நான் நிறைய இடங்களுக்கு எடுத்து நீ சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு சின்ன பொண்ணுங்கிற வார்த்தையை மட்டும்தான் கேட்டேன். இப்போ ரீசெண்டாக இந்த மூணு மாத காலமாக மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு ப்ரிவைல் ஆகிட்டுருக்கு.
உறவுகளுக்கு வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் தெரிந்த முகம் சில காணொலியில கூட பார்த்துருப்பீங்க. இந்த பொண்ணு வசிக்கக்கூடிய பகுதியில சில சில நலத்திட்ட உதவிகள்லாம் செஞ்சுட்டு இருக்கோம். அதை காணொலியை எடுத்து கூட போடுவாங்க, நம்ம நிறைய பார்த்துருப்பீங்க. இந்த பொண்ணே வந்து கனத்த இதயத்துடன் இந்த கட்சியிலிருந்து வெளியேறுறேன் அப்படின்னு பதிவு போட்டிருக்கு. என்னடா பிரச்சனை அப்படின்னு உள்ள போய் பார்த்தா, நேற்று தான் அந்த கட்சிக்குள்ள வந்த, அதுக்குள்ள என்ன படப்படப்பட்டுன்னு வளர்ற, எல்லா இடத்துலயும் நீ தான் பேசும் பொருளா இருக்கிற, அதனால வந்து இதுக்கு மாதிரிலாம் இப்படிலாம் பண்ணக்கூடாது, எங்களை கேட்காம நீ எந்த சேனலுக்கும் நேர்காணல் கொடுக்கக்கூடாது, கிட்டத்தட்ட உன்னோட முகத்தை பதிவு செய்யற மாதிரி எந்த ஒரு வீடியோவும் போடக்கூடாது, அதுதான் அர்த்தம். அதுலயும் குறிப்பிட்ட அந்த பொண்ணு சொல்லிட்டாங்க, எனக்கு அதிக லைக்ஸ் வர்றதுனாலயே என்னை வந்து வெளியேத்துறாங்க. என்ன கொடுமை இது! ஏன்னா ஒரு வீடியோக்கு லைக் போறதெல்லாம் வந்து ஒரு கட்சி பொறுப்பாளரை எப்படி பாதிக்கும்? அதுலயும் அந்த பொண்ணு குறிப்பா சொல்லியிருக்கிறாங்க, சிறு வயதுல இருந்து நான் சிறுக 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 சேர்த்தி வச்ச அஞ்சு லட்சம் ரூபா கட்சிக்கு தாங்க செலவு பண்ணேன். அதை கூட இங்க இருக்கிற மேல்மட்ட பொறுப்பாளர் என்ன கேட்காம எந்த நலத்திட்ட உதவி நீ செய்யக்கூடாது, மக்களை போய் பார்க்க கூடாது அப்படின்னு மிரட்டுறாங்களாம். நான் சொல்லலைங்க, அந்த பொண்ணு பதிவு போட்டிருக்கு. ஆனா தற்குறீங்களா, உங்க கட்சி தலைவரும் உங்க கட்சி பொதுச் செயலாளர் டொசி ஆனது எண்பத்தி நாலு அவரு என்ன சொன்னாரு, சும்மா வலைதளங்களை வந்து நீங்க கம்பு சுத்தக்கூடாது, நீங்க இருக்கிற பகுதியில ஒவ்வொரு தெருவுக்கும் போகணும், ஒவ்வொரு வீட்டுக்கும் போகணும், அங்க இருக்கிற ஒரு வீட்டுக்கு ஒருத்தரையாவது நீங்க வந்து வெற்றி கழகத்துல வந்து நீங்க உறுப்பினர் ஆகணும், அவங்களுக்கு என்ன பிரச்சனையோ அதை உடனே சரி பண்ணி கொடுக்கணும், அப்பதான் நம்ம கட்சி மேல ஒரு நம்பிக்கை வரும், மதிப்பு வரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இங்க இருக்கிற தற்குறி அந்த பொண்ணை அதெல்லாம் பண்ணக்கூடாது, நீ பண்ணி பேர் வாங்கிட்டீங்கன்னா அப்புறம் நான் என்ன பண்றது, அதனால இது சரிப்பட்டு வராதுமா, நீ கட்சி விட்டு வெளியே போ அப்படின்றாங்க. தமிழக வெற்றி கழகம் நடத்துற மாநாடு, பொதுக்கூட்டம், பூத் கமிட்டிக்கு இப்போ ஒரு கூட்டம் ஒண்ணு போட்டாங்களே தளபதி, அதுல கூடங்க இந்த பொண்ணை உடலையாம். மீறி போய் கேட்டா உனக்கு அனுமதி இல்லம்மா, உனக்கு கொடுக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, நீ வெளியில போம்மா அப்படின்னு வெளியே அனுப்பிட்டாங்களாம். சரி விடுங்க, போய் பொதுச் செயலாளர் பார்த்து சொல்லலாம் அப்படின்னா மேடையில ஏறவே விடலையாம். மனித சங்கிலியால் என்னை தடுத்து கீழே இறக்கி விட்டார்கள், நான் என்ன பண்ணுவேன், தொடர்ந்து மூணு மாசமா எனக்கு இதுதாங்க பெரிய பிரச்சனையாகுது, என்னை டார்ச்சர் பண்றாங்க, நீ வந்து கட்சிக்குள்ளேயே இருக்கக்கூடாது, நீ வெளியில போ, உன்னாலதான் எனக்கு வந்து பேர் கிடைக்க மாட்டேங்குது, நீ மட்டும்தான் நம்ம இடத்துல வந்து தெரிஞ்ச முகமா மாறிக்கிட்டே வர கட்சியில, அதனால நீ வெளியில போயிரு அப்படின்னு சொல்லிட்டாங்களாமா அந்த மேல்பட்ட பொறுப்பாளர். அந்த பொறுப்பாளர் பேரையும் குறிப்பிட்டு இருந்தா நல்லா இருந்திருக்கும். கட்சியின் வளர்ச்சி குறித்து ஊடகங்களில் நேர்காணல் கொடுக்க கூடாது. கரெக்டு தான். ஏமா நீ கொடுத்தீங்கன்னா அப்புறம் உங்க மேல்மட்ட பொறுப்பாளர் சொன்ன மாரி நீங்க தான் தெரிஞ்ச மூஞ்சா மாறுவீங்க தமிழக வெற்றி கழகத்துல. அப்புறம் உனக்கு மேல இருக்கிற பொறுப்பாளர் எப்படிமா வளருவான்? கரெக்டு தானே? இந்த லட்சணத்துல தான் இந்த பொண்ணு கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து எங்க கட்சி தான், எங்க கட்சி தான், எங்க கட்சியில தான் பெண்களுக்கு பாதுகாப்பு, எங்க அண்ணன் வந்தாதான் பெண்களுக்கே விடிவு காணும் அப்படின்னு கூவிட்டு இருந்துச்சு. இப்ப இந்த பொண்ணையே வெளியே தூக்கி போட்டாங்க. கிளைமேக்ஸ் அந்த பொண்ணு என்ன சொல்லி முடிக்கிறாங்கன்னா, ஒரு பெண் சமூக பிரச்சனையை கையில் எடுத்து போராட வீதிக்கு வந்தால் நீ எல்லாம் ஒரு பொண்ணா, உனக்கெல்லாம் எதுக்கு அரசியல், ஒழுங்கா வீட்டுக்குள்ளேயே இரு, உனக்கு என்ன தெரியும் அரசியலை பற்றி என வசம்பு வார்த்தைகளால் நசுக்கப்படுவது அனைவரும் அறிந்ததுதான். என்னையும் அந்த வார்த்தைகள் விட்டு வைக்கவில்லை. என்னுடைய மக்கள் பணிக்கு ஒரு சிலர் முற்றுப்புள்ளி வைக்க நினைக்கிறார்கள். அது ஒருபோதும் நடக்காது. மக்களுக்கான சேவை எந்த தளத்தில் இருந்தாலும் நான் தொடர்ந்து செய்து கொண்டே இருப்பேன். இன்று முதல் நான் என்னை தமிழக வெற்றி கழகத்தில் இருந்து முழுமையாக விடுவித்துக் கொள்கிறேன். கட்சிக்கு உண்மையாக என்னுடன் பணியாற்றிய அனைத்து தொண்டர்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றி. முடிச்சு விட்டுட்டீங்களாடா? திருப்தியா? சந்தோஷமா? அந்த பொண்ணு ஒண்ணுதான் அங்கேயும் இங்கேயும் ஏதோ போய் வீட்டுல உட்காந்து பேசிக்கிட்டு எப்படியோ பிரெயின் வாஷ் பண்ணி அங்க இருக்கிற பாட்டிங்க குழந்தைங்க எல்லாம் பேசி ஏதாவது நோட்டு புக்கு கொடுத்துக்கிட்டு இப்படி ஒரு கட்சி இருக்குதுன்னு தெரியப்படுத்திக்கிட்டு இருந்த ஒரு பொண்ணையும் துரத்தி விட்டுட்டீங்க. அட பாவிங்களா. கட்சி தலைவர் என்னடானா கட்சி ஆரம்பிச்சது வந்து first look, second look, teaser இது வெளியேற மாதிரி ஒவ்வொன்றா வெளியிட்டு இருக்கிறாரு. இப்ப பொசுக்குன்னு மறுபடியும் படம் அடிக்க போயிட்டாரு. கட்சியோட பொதுச் செயலாளர் நம்ம டுஸ்ஸி ஆனந்த் தாங்க, புஸ்ஸி ஆனந்த், எண்பத்தி நாலு எண்பத்தி நாலு வீடு இருக்குது, எண்பத்தி நாலு வீட்டுக்கு நல்லது பண்றதுனால எண்பத்தி நாலு ஓட்டு விழுவுன்னு சொல்லுவார்ல. இப்படியாப்பட்ட ஒரு பொதுச் செயலாளரை வச்சுக்கிட்டு இந்த கட்சி விளங்குமா? தொடர்ந்து கவனிச்சீங்கன்னா உங்களுக்கு தெரியும். மாநாடு நடத்துறப்ப யாருக்கும் எந்த பதவியும் கிடையாது. மாநாடை நடத்தணும், அது பிரம்மாண்டமா நடத்தணும். பதவி போடாம எப்படி நடத்த முடியும்? ஆனா நடத்துறாங்க. யாரும் ஒருத்தர் கிரிமினல் மைண்டு வேலை செஞ்சது. பதவி போட்டா பதவி வச்சுக்கிற மட்டும் அவனால என்ன முடியுமோ அந்த செலவு மட்டும் செஞ்சு ஆட்களை கூட்டிட்டு வருவாங்க. நம்மளுக்கு கிரௌடு வந்து காட்ட முடியாது. பதவி போடாம சொன்னா ஆளாளுக்கு தான் தான் பெரியாரு, ஏன் ஏரியிலிருந்து பத்தி எத்தனை வாகனத்தை கூட்டு வந்துக்கிறேன், எவ்வளவு தொண்டர்கள் கூட்டு வந்துக்கிறேன் அப்படின்னு அவங்களோட ஸ்ட்ரென்த்து காட்டுவானுங்க அப்படின்னு யோசிச்சு தான் பதவி போடாம மாநாடு நடத்துனாங்க. எதிர்பார்த்த மாரி கூட்டமும் வந்துச்சு.
மாநாடு முடிஞ்ச உடனேயே ஒரு கூட்டம் பொறுப்பு போடுறேன்னு அப்பயே பாதி பேர் அடிச்சுட்டு வெளியில போனானுங்க. நான் தான் இந்த ஏரியாவுக்கு செயலாளர், நான் தான் இந்த ஏரியா செயலாளர்னு சொல்லி சண்டை போட்டு பாதி பேர் வெளியே போனாங்க. அதுல ஒரு பெண்ணும் வெளியில போனாங்க. நான் ஏகப்பட்டது செலவு பண்ணேன், திடீர்னு பார்த்தா என்னை கட்சி விட்டு வெளியில போறாங்க, இங்க பொய் பேசுறவங்களுக்கு பிராடுத்தனம் பண்றவங்களுக்கு அந்த கட்சியில பொறுப்புன்னு ஒரு பொண்ணு சொன்னாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு பெண் வந்து மாநாட்டுக்கு செலவு பண்ணி இங்கிருந்து ஆட்கள்லாம் கூட்டிட்டு போய் அந்த அவங்க இருக்கிற ஏரியாவுல கொடி கம்பெல்லாம் வச்சு கொடியெல்லாம் ஏற்றி பயங்கரமா பண்ணாங்க. அவங்களுக்கும் பொறுப்பு தரல, அந்த பொண்ணையும் வெளியே அனுப்புனாங்க. அவங்க தான் ஏத்தனை கொடி இறக்குனாங்களே, அது கூட பரபரப்பாச்சு நியூஸ்ல. இப்ப இந்த பொண்ணு கையில இருந்த காசெல்லாம் சேர்த்தி வச்சு செலவு பண்ணி மக்களுக்கு நல்லது பண்ணலாம் நினைச்சேன், என்ன பண்ண உடலை இத்தனை காலம் இந்த கட்சியில இருந்தது வேஸ்ட்டு தான், நான் வெளியில போறேங்க போங்க அப்படின்னு இந்த பொண்ணு வெளியில போகுது. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் அவங்க வேட்பாளர் நிறுத்துவாங்களா? இல்ல நிறுத்துற வேட்பாளரெல்லாம் விஜய் படத்தை ஆரம்பத்திலிருந்து பார்த்த ரசிச்ச ரசிகர்கள் வேட்பாளரா நிறுத்த முடியுமா? அங்க யார் பணம் செலவு பண்றாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் பதவி. அதனாலதான் அந்த கட்சியில நாட்கள் ஆக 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 ஃபில்டர் பண்ணிட்டே வராங்க. யார் செலவு பண்ணுவாங்க, கொஞ்சம் கட்சியில தாக்கு பிடிப்பாங்க, கெப்பாசிட்டியா இருப்பாங்களோ அவங்களுக்குத்தான் பதவி. அந்த அடிப்படையில் தான் இந்த பொண்ணு இப்ப வெளியில போறாங்க. பணம் இருக்கிறவன் தாங்க சொல்றத கேட்கறாங்க. பணம் இல்லைன்னா நம்ம இப்படிதான் வெளியில வரணும். ஏழைகளும் அரசியல் பண்ணலாம், பணம் இல்லாமல் அரசியல் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு உதாரணம் நாம் தமிழர் கட்சி மட்டுமே. மற்றவன் எல்லாம் கார்பரேட், பணம் வச்சிருவனுக்கு தான் பதவி. நேத்து வந்த நீ எல்லாம் வளரலாமாமா? நேத்து தாமா நீ கட்சிக்குள்ள வந்த, நீ எப்படி வளருவ, நான் தான் வளரணும் அப்படின்னு ஒருத்தர் சொல்றானே, அவன்கிட்ட அந்த பொண்ணு திருப்பி கேட்டுருக்கும். நேத்து தான் ஆதவர்ஜுனர் வந்தாரு, அவர் எப்படி நீங்க பதவி கொடுத்தீங்கன்னு கேட்கணும். அறிவு இருந்தா கேட்டிருப்பீங்க. அறிவு இல்லாதனாலதான் அந்த கட்சியில போனீங்க, அந்த கட்சியை விட்டு வெளியும் போனீங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம்.